பாட்டி, என் அருமை பாட்டி. பாட்டி, நீ எங்க ஒளிஞ்சிட்டு இருக்க?
யாரு? மாயாவா?
நான் தான். கொஞ்சம் வெளியே வரையா? நான் என் பாட்டியை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
மாயா, மறந்துட்டியா? நான் தான் உன் பாட்டி.
இந்த உருவத்துல இல்ல, என் பாட்டியோட முகம் எனக்கு வேணும்.
இதோ வந்துட்டேன். மாயா.
பாட்டி,
என்னம்மா?
உன்னை பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு பாட்டி.
நான் எங்க போயிட்டேன்? இந்த கிணத்துக்குள்ள தானே ஊறிட்டு இருக்கேன் தவளை மாதிரி.
பாட்டி, இந்த அரண்மனையை தேடி நிறைய பேர் வராங்க, நீ பாத்தியா?
ம், பார்த்தேன் மாயா. பார்த்தது மட்டும் இல்லாம அவங்க வீட்ல போய் அவங்கள பயமுறுத்தி பார்த்தேன்.
அப்படியா? பாட்டி, நல்லா கேட்டுக்கோ. என்னோட அரண்மனைக்குள்ள யார் வந்தாலும் எனக்கு பிடிக்காது. நீ அவங்கள என்கிட்ட வர விடாம பாத்துக்கோ. அப்படி அவங்க வந்தாங்கன்னா அங்க நடக்கிற விபரீதத்துக்கு நான் பொறுப்பு இல்லை.
மாயா, அப்படிலாம் நீ எதுவும் பண்ணிடாத. அவங்கள நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்கிறேன்னு சொன்னா மட்டும் போதாது, அவங்கள இந்த ஊரை விட்டே ஓட செய்யணும்.
என்ன என் பேத்தி இவ்ளோ கோவமா இருக்கா? அவங்க எல்லாரையும் இந்த ஊரை விட்டு விரட்டலைன்னா என்ன ஒரு வழி பண்ணிடுவா போல இருக்கே. சரி, நம்ம திரும்பவும் இந்த கிணத்துக்குள்ளேயே போவோம். ஐ, இந்த ரூம் ரொம்ப நல்லா இருக்கே.
ம், இது என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியுமே.
உனக்கு தெரியுமா? என்ன பாட்டு சொல்லு பாப்போம்.
ம், திருமண மலர்கள் தருவாயா தோட்டத்தில். ம்.
பரவாயில்லையே, தூக்கத்துல கூட கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. ஐயோ, இப்ப நான் கோவமால இருக்கணும். எனக்கு தான் கோவமே வராதே.
ம், பாட்டி.
ஐயோ, மாயாவா?
ம், நானே தான். போன வேலையை விட்டுட்டு திருமண மலர்களே வா.
அது வந்து அப்படி இல்ல மாயா, திருமணம் ஆக வேண்டிய பசங்க இங்க எதுக்கு இருக்கீங்கன்னு கேட்டேன். நீ ஒண்ணும் கவலைப்படாத மாயா, நான் பாத்துக்கிறேன்.
ம்,
ஒரு வேலை வெட்டி இல்லாதவன் எனக்கு மட்டும் வேலை செய்வா.
எது?
ஏம்மா தாயே, நீ இன்னும் போலையா? போம்மா, நான் பாத்துக்கிறேன். ஹம், வந்துட்டா. ம். ஜல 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 ஜல. ஜல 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 ஜல.
ம், லக்க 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 லக்க. இங்கிலீஷ்கார படம் நாங்களும் பார்த்துட்டோம்.
எத? ச்சே, தூக்கத்துல கூட இவன் பயப்பட மாட்டேங்கிறானே. ஜான், ஜான்,
ம்.
ஜான், எந்திரிப்பா கண்ணா.
என்ன அதுக்குள்ள விடிஞ்சிருச்சு?
விடியலப்பா, உன் சோலி முடிய போகுது.
எத?
ம்.
நீ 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 ம- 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 மஞ்சு தானே?
ஆமா, பரவாயில்லையே, என் பேரை மறக்காம வச்சிருக்கீ.
ஆ, பேய் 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 பேய், எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
ம், என் அழகான மூஞ்ச பார்த்தா பேயின்னு சொன்ன.
ஐயோ காப்பாத்துங்க, பேய் என் பக்கத்துல வந்துருச்சு. டேய் ஷாம் எந்திரிடா. என்னாச்சு என்னாச்சுடா? டேய் மச்சான் இங்க பாருடா. இது என்னது? ம- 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 மஞ்சுளா? இல்ல மஞ்சு. அன்னைக்கு வந்த மஞ்சு இதுதான்டா.
நான் தான் மஞ்சு.
உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களை அன்னைக்கே இந்த ஊரை விட்டு போக சொன்னேன். எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க இன்னும் இங்க இருப்பீங்க. காலையில வரைக்கும் தான் உங்க எல்லாத்துக்கும் டைம். அதுக்குள்ள நீங்க எல்லாரும் இங்க இருந்து போயிடணும். இல்லனா நீங்க எல்லாரும் செத்து போயிருவீங்க. முடிஞ்சா நீங்க எல்லாரும் இங்க இருந்து ஓடி போயிருங்க. உங்க உயிராவது மிஞ்சும். இங்க நடக்கிற எதுவும் உங்களுக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படாதீங்க. உயிர் வேணும்னா இங்க இருந்து கிளம்பிருங்க.
மச்சான். என்னடா என்னடா நடக்குது இங்க? டேய் மச்சான், இதெல்லாம் இருக்கும்னு தெரிஞ்சுதாண்டா நம்ம இங்க வந்திருக்கோம். டேய் என்னடா நடக்குது? நம்ம எதிர்பார்த்தது தான்டா. அங்க பாடுறா மச்சான், ஒருத்தன் உறைஞ்சு போய் உட்காந்துருக்கான். டேய் மச்சான், ஜான், டேய். ம், என்னடா என்னாச்சு? அதான்டா நானும் கேக்குறேன், உனக்கு என்னாச்சு? டேய் மச்சான், ஒரு நிமிஷம் ஹார்ட்டே நின்னு போச்சுடா. பயப்படாதடா, எல்லாம் சரியா போயிடும். ம். டேய் மச்சான், அடுத்து என்னடா செய்ய போறோம்? டேய் மச்சான், இத்தனை நாள் வரைக்கும் பேய் இருக்குன்றத நம்ம நம்புனதே கிடையாது. ஆனா இப்ப பாரு, நம்ம கண்ணால பாத்துட்டோம் அதை. இது மாதிரி நிறைய ரகசியங்கள் இங்க ஒளிஞ்சிட்டு இருக்குடா. நம்ம தான் இதை கண்டுபிடிச்சு வெளியில கொண்டு வரணும். ம் சரிடா. டேய் ஜான், ஃபர்ஸ்ட் நெஞ்சில இருந்து கையெடு. என்னடா மச்சான் இப்படி ஆயிடுச்சு? ஒன்னும் இல்லடா, பயப்படாத. ஆமாண்டா, பயப்படாத.